Hello friends, welcome to Sudha's Kitchen Recipes. இன்னைக்கு நம்ம கார்ன் மஷ்ரூம் புலாவ் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம இரண்டு டம்ளர் பாசுமதி அரிசி எடுத்துருக்கோங்க. இப்போ இதை நல்லா கழுவிட்டு பத்து நிமிஷம் ஊற விட்டுறலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருக்கோங்க. ஐந்து ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன், ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேங்க. இப்போ நான்கு கிராம்பு, நான்கு துண்டு பட்டை, கொஞ்சமாக ஏலக்காய் சேர்த்துருக்கோங்க. இப்போ இது கூட இரண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோங்க. நான்கு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். இப்போ மூன்று ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. இப்போ இஞ்சி பூண்டு பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இரண்டு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கோங்க, அதை சேர்த்துக்கலாம். இப்போ இதுவுமே கொஞ்சம் வதங்கி வரணும். இது கூட ஒரு கைப்பிடி அளவு புதினா மல்லி வச்சுருக்கோங்க, அதை சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம கால் கப் அளவு கார்ன் வச்சுருக்கோங்க. கால் கப் பீன்ஸ் கேரட் கட் பண்ணி வச்சுருக்கோங்க. அரை கப் அளவு காளான் கட் பண்ணி வச்சுருக்கோங்க. இதெல்லாமே நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூட கால் ஸ்பூன் சோம்புத்தூள், கால் ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துருக்கோங்க. இது கூடவே அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போது இதுவுமே ஒரு நிமிஷம் நல்லா வதங்கின பிறகு இப்போது இரண்டு டம்ளர் தண்ணீர் சேர்த்துருக்கோங்க. இன்னும் ஒரு டம்ளர் மூன்று டம்ளர் தண்ணீர் சேர்த்துருக்கோம். இரண்டு டம்ளர் அரிசி எடுத்திருந்தோம் இல்லையா, அதே டம்ளரில் மூன்று டம்ளர் தண்ணீர் சேர்த்துருக்கோங்க. இப்போ இது கூடவே அரை லெமனோட ஜூஸ் சேர்த்துக்கணுங்க. இப்போ பாருங்கள், நமக்கு தண்ணீர் கொதிச்சு வந்துருச்சு. கால் மணி நேரம் நம்ம அரிசியை நல்லா ஊற விட்டுருந்தோங்க. தண்ணீரை நல்லா வடிச்சிட்டு இப்போ நம்ம சேர்த்துக்கணும். இப்போ இதை நல்லா கலந்துக்கலாம். இப்போ தம் போடுற ஸ்டேஜ் வந்தாச்சுங்க. இப்போ இதுக்கு மேலே புதினா மல்லி நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது லோ ஃப்ளேம் வச்சு அது மேலே தோசை தவா வச்சுருக்கோங்க. அதுக்கு மேலே நம்ம சாதத்தை வச்சுக்கணும். இதை க்ளோஸ் பண்ணி மேலே வெயிட்டுக்காக ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் வச்சுக்கலாங்க. ஃபுல் சிம்மில் பத்து நிமிஷம் இருக்கட்டுங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா ஆஃப் பண்ணி அஞ்சு நிமிஷம் ரெஸ்ட்டில் விட்டு ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், தம் ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், சாதம் நமக்கு எவ்வளோ உதிரியாக வந்திருக்கு.
இப்போ இதுக்கு மேலே இரண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாங்க. இப்போ நமக்கு ரொம்ப டேஸ்டான சூப்பரான கார்ன் மஷ்ரூம் புலாவ் ரெடி ஆயிடுச்சுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.